எள்ளு மிளகாய் பொடி திரிக்க போகிறோம் இட்லிக்கு. இதுக்கு நான் சரியாக 100 கிராம் அளவுக்கு எள் எடுத்திருக்கேன். முதல்ல ஒரு 10 செகண்டுலேருந்து 20 செகண்டுக்குள்ளே நல்லா அதை கலந்து விட்டுருங்க. அப்போ எல்லா எள்ளும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்கப்புறம் அதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி எல்லா பக்கமும் எல்லா எள்ளும் வந்து அந்த கடாயில் படுற மாதிரி வச்சிருங்க. விட்டுட்டு அதை கொஞ்ச நேரம் பொரிய விடுங்க. இது வந்து நம்ம நிறைய எள்ளு பொடிக்கு நிறைய எள் எடுக்கிறனால ஒரு இன்டர்வல் பேசிஸில் இதை நீங்கள் வந்து கிளறி விடணும். உங்களுக்கு இது நல்லா பொரியிற சத்தம் கேட்குதுங்களா? அப்படி எல்லா எள்ளும் நல்லா பொரியும் போது கொஞ்சம் மேலேயும் தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. இப்போ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பொரியுது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் இப்போ வந்து பொரியிறது குறைய ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த எள் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதே அளவு 100 கிராமுக்கு நான் கருப்புளுந்தும் சேர்த்துக்கிறேன். இந்த கருப்புளுந்து நல்லா பொன்னிறமாக செவக்கணும். அதே மாதிரி நல்ல மணம் வரும் உங்களுக்கு. அது நான் உங்களுக்கு சொல்கிறேன் எந்த டயத்தில் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பெள்ளு பொடிக்கும் கருப்பெள்ளு இட்லி பொடிக்கு நம்ம இப்போ வந்து கருவேப்பிலையை ரோஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
இதில் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ட்ரை ரோஸ்ட் கூட பண்ணலாம். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக நொறுங்கும், அதுக்காக நான் சேர்த்துருக்கேன். சீக்கிரம் அது வறுபட்டுரும். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையை நம்ம வறுத்து இறக்கிட்டோம். நொறுங்குற சத்தம் கேட்குது இல்லைங்களா? இதுதான் கருவேப்பிலை எடுக்க வேண்டிய பதம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு 10 காஞ்ச மிளகாவை இதில் வறுத்துட்ருக்கோம் எள்ளு பொடிக்காக. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்ம ஒரு 10 கிராம் கட்டி பெருங்காயத்தை ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி வறுத்துக்க போகிறோம். இதை நீங்கள் ஹை ஃப்ளேமில் தான் வச்சு வறுக்கணும். இதில் இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி கட்டி பெருங்காயத்தை நல்லா வறுத்துக்கிறோம். இது நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறோம். இன்னமும் கடாய் நல்லா சூடாக இருக்குது. இந்த சூட்லேயே நம்ம மிளகா பொடிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பை ரோஸ்ட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இட்லிக்கு எள்ளு பொடி திரிக்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம இதில் பெருங்காய கட்டி ஒரு 3 கிராம் போட்டுக்கிறேன்.
அது கூடவே தேவையான அளவுக்கு கல்லுப்பு, அந்த ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இதில் இப்போ நம்ம என்னென்ன சேர்த்துருக்கோம்னா 3 கிராம் அளவுக்கு பெருங்காய கட்டி சேர்த்துருக்கோம். ரோஸ்ட் பண்ணது, அந்த ரோஸ்ட் பண்ணப்பட்ட அந்த ராக் சால்ட் அது சேர்த்துருக்கோம் தேவையான அளவுக்கு. அப்புறம் காஞ்ச மிளகா வந்து நான் இதில் ஒரு 10 அளவுக்கு வதக்கி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் கருவேப்பிலையை சேர்த்துக்கிறோம். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த உளுத்தம் பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ண போகிறோம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பொடியை பிரிச்சிருக்கோம். இதில் இப்போ நம்ம எள்ளு சேர்க்க போகிறோம். சரிங்களா? அது ஏன்னு சொன்னால் எள்ளை வந்து நம்ம தனித்தனியாக திரிச்சோம்னா எண்ணெய் விட்டுரும். அதனால் ஒரே டயத்தில் நல்லா கிரைண்ட் பண்ணுற மாதிரி திரிச்சிருங்க. நம்ம மிச்சம் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு கைப்பிடி உளுந்தையும் சேர்த்துக்கிறோம். இது ஏன் கடைசியில் சேர்க்குறோம் அப்படின்னா, இப்போது இந்த பதத்துக்கு நம்ம எள்ளை திரிச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த உளுந்து இப்போ கலக்கும் போது இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகிடும். அதுக்காக தான் ஒரு 10 பல்லு பூண்டை சேர்த்துக்கிறோம். இப்போ இதில் நம்ம அதே ஒரு துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கோம். எள்ளு பொடியில் வெல்லமும் கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டி சேருங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ பார்த்தோம்னா நம்ம திரிச்சு வச்ச எள்ளு பொடி தயாராகிடுச்சு. இந்த எள்ளு பொடி நான் கொஞ்சம் வெல்லம் சேர்த்து அரைச்சி போட்டிருக்கேன். எள்ளு பொடி இப்போ நம்ம திரிச்சாச்சு. எள்ளு மிளகாய் பொடி இதை இட்லி தொட்டுக்க, இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்கும் இதை தொட்டுக்கலாம். எள்ளு மிளகாய் பொடி இது வந்து உங்களுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இதை கொஞ்ச நேரம் ஏர் அவுட் பண்ணிவிட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் 3 மாதம் வரைக்கும் தாராளம் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதையும் தாண்டி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் ஈரம் இல்லாமல் இதை வந்து போட்டுட்டு நல்லா மூடி வச்சு ரெஃப்ரிஜரேட்டரில் இந்த டோரில் வச்சிட்டிங்கன்னா தாராளமாக இது 6லேருந்து 8 மாதம் வரைக்கும் நல்லா வரும். Happy cooking.